அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஸ்ரீலங்கா முட்டை ரொட்டி அப்படின்னாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. பொதுவாக நம்ம முட்டை ரொட்டி செய்கிறதா இருந்தால் அதுக்கு மாவு பிசைஞ்சு பராட்டா மாதிரி தட்டி அது பெரிய ப்ராசஸிங் இல்லையா? பட் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு டின்னருக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ எப்படி முட்டை ரொட்டி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை ரொட்டி செய்கிறதுக்காக வேண்டி ரெண்டு கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற கப் பார்த்தீங்கன்னா சின்ன டீ கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கிறேன். அண்ட் இந்த மாவு மிக்சிங்கை ஈஸியாக செய்கிறதுக்காக வேண்டி நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக வேண்டி பிளெண்டர் கப்பில் நம்ம எடுத்திருக்கிற மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணீரோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் ஒரு கப் மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போது இந்த மாவோட மிக்சிங், அதாவது அந்த பதம் வந்து சரியான அளவில் நமக்கு கிடைக்கும். அண்ட் அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து அண்ட் முக்கியமாக இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அந்த பிளேடை வந்து லேசாக கிளறி விட்டிங்க அப்படின்னா அந்த பிளேடில் எதுவுமே மாவு ஒட்டாமல் சூப்பராக நமக்கு கட்டி எதுவும் இல்லாமல் பிளெண்டாகி வாரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையுமே கட்டி எதுவும் இல்லாத மாதிரி பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பிளெண்ட் பண்ணின மாவு மிக்சிங்கை இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு ஸ்டைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே தண்ணித்தன்மையாகவே தான் இருக்கும். அப்போது தான் நம்ம செய்ய போகிற முட்டை ரொட்டி ரொம்ப தடிப்பம் இல்லாமல் நல்ல சாஃப்டான முறையில் நமக்கு கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அது கூடவே ஒரு மூணு முட்டை இது மாதிரி பவுலில் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் கொஞ்சம் போல் கேரட்டை வந்து நல்லாவே தின்னாக ஸ்க்ரேப் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஒரு பாதி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு எடுத்து குட்டியாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையுமே தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம எடுத்திருக்கிற முட்டைக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகுத்தூள் அண்ட் கட்டர்த்தூள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா இது மாதிரி ஒரு விஸ்கால பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சுருந்த கேரட் அண்ட் வெங்காயம் அண்ட் பச்சை மிளகா கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. இதை விட எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு லீக்ஸுமே சேர்த்துக்கலாம். அப்போ கடையில் வாங்குற மாதிரியே அந்த டேஸ்ட்டும் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். இது எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம முட்டை ரொட்டி செய்யும் போது இந்த முட்டை மிக்சிங் நமக்கு போதாமல் போயிட்டு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு முட்டை தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளவுதான் முட்டை ரொட்டியோட ப்ராசஸிங். அடுத்ததாக முட்டை ரொட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இது மாதிரி ஒரு நன்ஸ்டிக் பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பேன் சூடாகிறதுக்கு முதல் தான் மாவு மிக்சிங்கை வந்து ஊற்ற வேண்டி இருக்கும். ஸோ இது மாதிரி லேசாக எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமா ஒரு தோசை கரண்டியில் ஒரு ஃபுல்லாகவே நிறைச்சி ஒரு தோசை கரண்டி ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஊற்றும் போதே இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லாவே தண்ணித்தன்மையாக தான் இருக்கும். ஊற்றுனதுக்கு அப்புறமா லேசாக அந்த பேனை ரொட்டேட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா ஒரு ஷீட் அளவுக்கு நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதுக்கப்புறமா ஃப்ளேமை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. அந்த மேலே இருக்கிற மாவு வந்து லேசாக வெந்துட்டு வரும்போது எக்ஸாக்டாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா அதோட மேல் பகுதியில் நாம் செஞ்சிருக்கிற இந்த முட்டை மிக்சிங்கை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் முட்டை மிக்சிங் சேர்க்கும் போது இன்கேஸ் முட்டையோட அந்த தண்ணி வந்து லேசாக வடிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அந்த முட்டை வந்து வடிஞ்சாலுமே அந்த ரொட்டிக்குள்ளே தான் இருக்க போகுது இல்லையா? ஸோ அதனால் இது மாதிரி எப்படியுமே நம்ம முட்டை மிக்சிங் சேர்க்கும் போது லேசாக வடிய பார்க்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப பயந்துராமல் நான் சொல்லியிருக்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிட்டீங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் முட்டை ரொட்டி செஞ்சிடலாம். அண்ட் கீழ் பகுதி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த ஷீட் வந்து லேசாகவே கலண்டு வர மாதிரி இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம முட்டை ரொட்டியோட ஷேப் எல்லாருக்குமே தெரியும், ஒரு பெட்டி வடிவத்தில் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷீட்டை வந்து அதாவது இந்த ரொட்டியை வந்து நம்ம மடித்து எடுத்துக்கலாம். முதல்ல இது மாதிரி ஒரு பகுதியை மடித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அதோட ஆப்போசிட் பகுதியில் இருக்கிற இந்த பகுதியையும் அதே அளவில் மடித்து விட்டுடுங்க. அண்ட் மிஞ்சி இருக்கிற ரெண்டு பகுதியையும் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே அந்த முட்டை ரொட்டியோட ஷேப்பை வந்து நமக்கு எடுத்துடலாம். நீங்கள் தாராளமாக ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிங்க அப்படின்னா ஒரு ஒன் மினிட்லேயே இந்த முட்டை ரொட்டி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஆயில் வந்து மேல் பகுதிக்கும் கீழ் பகுதிக்கும் ப்ரஷ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் அதுக்கப்புறமா இந்த முட்டை ரொட்டியை ரெண்டு பகுதியுமே நல்லா அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாலே போதும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழ் பகுதியை வந்து நான் திருப்பி போட்டதும் அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடச்சிருக்குது இல்லையா? அதே மாதிரி கீழ் பகுதியும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து பேன்ல இருந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக உள்ளுக்கு இருக்கிற முட்டை வந்து வேகணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பூனை வந்து லேசாக மேலே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளுக்கு இருக்கிற முட்டை அண்ட் நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயம், கேரட் எல்லாமே வேகிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ அவ்வளவுதான், முட்டை ரொட்டி ஈஸியாகவே ஒரு ஒன் மினிட்ல நம்ம செஞ்சிட்டோம். ஸோ பிகினர்ஸுக்காக வேண்டி இன்னும் ஒருக்கா சின்ன எக்ஸ்பிளைன் கொடுத்து விட்டுடுறேன். எப்போவுமே நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் தான், இது மாதிரி மாவு மிக்சிங்கை பேனில் ஊற்றும் போது நம்ம வந்து பேன் வந்து சூடாகாமல் இருக்காமல் பார்த்துக்கொள்ளணும். அதுக்காக வேண்டி லேசாக பேனை வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டிங்க அப்படின்னா அதோட சூடு வந்து ஈஸியாகவே தணிஞ்சிடும். அதுக்கப்புறமா லேசாக இது மாதிரி ஆயில் பூசிக்கொள்ளுங்க. முக்கியமாக பேன் சூடாகிறதுக்கு முதல் மாவு ஊற்றிட்டீங்க அப்படின்னா மாவு பேனில் ஒட்டாமல் ஈஸியாக ரொட்டேட் பண்ணி ரொட்டி செய்கிறதுக்கு நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். மேல் பகுதி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற முட்டை மிக்சிங்கில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுவுமே கீழ்ப்பகுதி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா முன்ன சொன்ன மாதிரி நம்ம இது ஒரு பெட்டி வடிவத்தில் மடித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பகுதியும், அதாவது சைடில் இருக்கிற ரெண்டு பகுதியும் இது மாதிரி மடித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மிஞ்சிருக்கிற பகுதியை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே முட்டை ரொட்டி செஞ்சிடலாம். அண்ட் கட்டாயமாக நம்ம ஆயில் பூசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ஆயில் பூசுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த மேல் பகுதி கீழ்ப்பகுதி அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் கொஞ்சம் போல் ஆயில் ப்ரஷ் பண்ண சொல்லியிருந்தேன். அண்ட் இது மாதிரி ரெண்டு பகுதியுமே அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அப்படி இல்லாட்டி டின்னருக்கோ நம்ம சோம்பலாக இருக்கிற நேரத்தில் பரபரப்பாக இருக்கிற நேரத்தில் நமக்கு இது மாதிரியான ஈஸியான ரெசிபி ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் எடுத்திருந்த ரெண்டு டீ கப் கோதுமை மாவில் சரியாக பத்து முட்டை ரொட்டி செய்யக்கூடியதாகவுமே இருந்தது. ரொம்ப ஈஸியான மெத்தட் மாதிரியே அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக சின்ன பிள்ளை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் ஸ்கூல் போகிற பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் மெனுவாக கூட நீங்கள் அதை அனுப்பி வைக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே அதை எக்ஸாக்டாக அந்த முட்டை ரொட்டியை நான் வந்து பிக்கிற நேரம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.